அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். நம்ம சேனல்ல பரபரப்பா போயிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரோமோவை தான் பார்க்க போறோம். அதாவது அந்த மாயா வந்து போலீஸ்ல இருந்து தப்பிச்சிட்டா, தப்பிச்சு போய் துப்பாக்கியை கையில எடுத்துட்டு கிளம்பி போறா. ஏ ரேவதி, உன்னைய கொல்லாம விட மாட்டேன் அப்படின்னு அதை தான் ஒரு குட்டி ப்ரோமோ பார்க்க போறோம். அதுக்கு முன்னால உங்கள் சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது இன்னைக்கு எபிசோட வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம மாயாவை வந்து கோர்ட்ல ஒப்படைக்கிறக்காண்டி போலீஸ்காரங்க வந்து கூட்டு போறாங்க. அப்ப வந்து டீ சாப்பிட்டு போவோம் அப்படின்ட்டு ஓரமா வண்டியை நிப்பாட்டுறாங்க. அப்ப வந்து மாயா வந்து அவங்க எல்லாம் டீ சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதான் சரியா உள்ள சந்தர்ப்பம், எப்படியாவது தப்பிச்சு போய் அந்த ரேவதியை கொன்னுருவோம், கொன்னுட்டு நம்ம தண்டனையை அனுபவிச்சாலும் பரவாயில்ல அப்படின்னு நம்ம மாயா வந்து அங்கிருந்து எஸ்கேப் ஆயிட்டாங்க. உடனே போலீஸ்காரங்க வந்து அந்த மாயா எங்கிட்ட இருந்து தப்பிச்சிட்டா, எதுக்கும் நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு நம்ம கார்த்திக் கிட்ட வந்து போன் அடிச்சு சொல்றாங்க. நம்ம கார்த்திக் வந்து பயங்கர டென்ஷன்ல இருக்காரு. எப்படி அந்த மாயா வந்து ரேவதி தான் குறி வச்சு வருவா, அதனால ரேவதியை எப்படியாவது காப்பாத்தணும் அப்படின்னு பயங்கர டென்ஷன்ல இருக்காரு. இது தெரியாம நம்ம ரேவதி வந்து ஆஹ் எதுக்கு ஒரு மாதிரி டென்ஷனா இருக்க மாதிரி இருக்க, என்கிட்ட வந்து காதல சொல்ல போறியா அப்படின்னு சொன்ன உடனே நம்ம கார்த்திக்கு பயங்கர கோவம் வந்துட்டு நம்ம ரேவதியை வந்து கண்ட மாதிரி திட்டாங்க. நம்ம ரேவதியும் அப்செட் ஆயிட்டாங்க அப்படியே, எதுக்கு நம்மளை இப்படி திட்டுறாரு அப்படின்னு கிட்டி. அதுக்கடுத்து நம்ம கார்த்திக் வந்து மயில்கிட்ட போய் இந்த விஷயத்த சொல்றாரு. அதாவது அந்த மாயா ஜெயில இருந்து தப்பிச்சிட்டா, அவ சும்மா இருக்க மாட்டா, அவ எப்படியும் ரேவதிய கொல்றதுக்கு தான் வருவா, நம்ம எப்படியாவது அந்த மாயாவை கண்டுபிடிச்சு போலீஸ்ல ஒப்படைச்சிடணும் அப்படின்னு நம்ம கார்த்திக் கிட்ட வந்து மயில்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. அதாவது பரபரப்பா போயிட்டு இருக்க கார்த்திக் சீரியல் மிஸ் பண்ணாம பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.